அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது இந்த வெயிலுக்கு ஏற்றாப்புல ஒரு சூப்பரான ஒரு மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற மில்க் ஷேக் என்ன அப்படின்னா பாதாம் மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். நல்லா சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் செமையாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் அரை லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது காய்ச்சாத பால் தான். திக்கான பாலும் எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் இல்லையா அந்த பால் கூட எடுத்துக்கலாம். இந்த பால் கொஞ்சம் சூடாகட்டும். இந்த டைமில் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு பதினஞ்சு பாதாமை அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு தோல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாகவே அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இது இருக்கட்டும். இப்போ பாலை போய் பார்க்கலாம். பால் பாருங்கள், லைட்டாக பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுட்டு சர்க்கரை சேர்க்க போகிறோம். சைடில் அப்படியே எடுத்து கலந்து விட்டுருங்க, ஆடப்பட விடாதீங்க. இப்போது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுவே கரெக்டாக தான் இருக்கும். இதுக்கு மேலே வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இதோட கம்மியாக சேர்க்க வேண்டாம். இதுவே கரெக்டாக தான் இருக்கும் நாலு டேபிள் ஸ்பூன் அப்படின்றது. மெஷரிங் கப்பில் கால் கப் எடுத்திருக்கேன். இதில் நான் ஏலக்காய் தூள் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. நான் கலருக்காகவும் வாசனைக்காகவும் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்க்குறேன். குங்குமப்பூ சேர்க்குறது ஆப்ஷனல் தான், கலருக்காகவும் தான் சேர்க்குறேன். இது சேர்க்குறதும் சேர்க்காமல் இருக்கிறது உங்கள் விருப்பம் தான். இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறது நல்லா வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நல்லா கலரும் கிடைக்கும். இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொதிக்கட்டும். சர்க்கரை சேர்த்துக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால் கொஞ்சம் தண்ணியாயிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கும், கொஞ்சம் திக்காயிரும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. லைட்டாக கலர் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பாதாம், அதை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. சேர்த்த உடனே ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் கலந்து விட்டே இருங்க. ஏன்னா சேர்த்த உடனே பாதாம் வந்து கீழே போய் உட்காந்துரும். இப்போ நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு நிமிஷம் வரைக்கும் இப்படி இந்த கலந்து விட்டுக்கோங்க. இப்போது ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பு வந்து சிம் பண்ணியாச்சு. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் ஒரு அரைக்கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துருக்கேங்க. இதுக்கு மேலே கஸ்டர்ட் பவுடர் சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட் சேர்த்தோட அரை லிட்டர் பால், அந்த பால் எடுக்கல, தனியாக தான் அந்த பால் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நூறு எம்எல் எடுத்திருக்கேங்க. இப்போ கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டாச்சு. இது இருக்கட்டும். இப்போது நம்ம அடுப்பு வச்சுருந்தா பாலை போய் பார்க்கலாம். பால் பாருங்கள், கொஞ்சம் திக்காக வந்திருக்கு பாருங்கள். பாதாம்னு சேர்த்துருக்கோம்ல, அதில் கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போது நம்ம அடுப்பை சிம் பண்ணிடலாம். சிம் பண்ணிவிட்டு இப்போது நம்ம கரைச்சி வச்சிருந்த கஸ்டர்ட் பாலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதே நல்லா கலந்து விடுங்க.
நல்லா கலந்து விடலாம். இப்படியே ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் வரைக்கும் நல்லாவே கொதிக்கணும். பால் வந்து கொஞ்சம் திக்காகணும், ரொம்பலாம் திக்காக இருக்கக்கூடாது. கஸ்டர்ட் மாதிரி நல்லா திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காகணும், அவ்வளோதான். எந்த மாதிரி திக்காக இருக்கணும் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு திக்கானாலே போதும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இருக்கணும். இது மில்க் ஷேக் தான், இது கஸ்டர்ட் கிடையாது. அதனால் ரொம்பலாம் நீங்கள் திக் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன், பக்கத்துலேயே காமிக்கிறேன். இப்படி கரண்டில் எடுத்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு திக்கானாலே போதும். பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ கரண்டியை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக கோட்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு திக்கானாலே போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இது இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு மூணு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி எடுத்துருக்கேங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்கள். முதவே ரொம்ப திக் பண்ணிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து ரொம்ப திக்காயிரும், அப்போ கஸ்டர்ட் மாதிரி ஆயிரும், நல்லா இருக்காது. இது மில்க் ஷேக் தான், அதனால் இந்த அளவுக்கு திக்கானாலே போதும். இப்போது இதில் நான் இன்றைக்கி நட்ஸ் சேர்த்துக்கிறேன். பாதாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இதில் நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம், உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம் ஒரு கிளாஸில் எடுத்து. அவ்வளோதாங்க, சூப்பரான பாதாம் மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெயிலுக்கு செம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி லைக் பண்ணவும் மறக்காதீங்க. லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.